Abimaan பயன்படுத்தியதால் வேர் நன்றாக வந்துள்ளது. எந்த ஒரு நோய் தாக்கலின்றி செடி நன்றாக இருக்கிறது. முதலில் வைரஸ் தாக்கியது போல் இருந்தது. அதன்பின் FL77 weekly once spray செய்ததால் வைரஸ் குறைந்து செடி இப்பொழுது நன்றாக இருக்கிறது. பூ அதிகமாக பிடித்திருக்கிறது. அதனால் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைத்துள்ளது. எனது பெயர் பரமேஸ்வர். நான் தெலுங்கானாவில் வசிக்கிறேன். யூடியூபில் APKS நிறுவனத்தின் Abimaan என்கிற மருந்தை பற்றி பார்த்தேன். ஆர்டர் செய்து வாங்கினேன். Abimaan முதலில் பயன்படுத்தினேன். வேர்களில் எந்த ஒரு பாதிப்பின்றி செடி நன்றாக வந்தது. முதலில் இலையெல்லாம் சுருண்டு மஞ்சள் நோய் தாக்கப்பட்டிருந்தன. அதன்பின் FL77 பயன்படுத்தியதால் எல்லா பிரச்சனையும் குணமாகி செடி ஆரோக்கியமாக மாறியது. பூ அதிகமாக பிடித்திருக்கிறது. அதனால் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைத்துள்ளது. முதலில் கெமிக்கல் பயன்படுத்தி இந்தளவு ரிசல்ட் வரவில்லை, திரும்ப நோய் வந்தது. ஆனால் இந்த ஆர்கானிக் மருந்தை பயன்படுத்திய பின் செடியில் நோய் தாக்கல் முற்றிலும் குறைந்து ஆரோக்கியமாக மாறியது. ரிசல்ட் மிகவும் நன்றாக வந்துள்ளது.